வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். சரியான வேலை. நேற்று ஒரு ப்ரோக்ராம் வந்து திருமலாயில் போயிருந்தேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நான் மணி 3:30 கிட்ட ஆகிடுச்சு. வீட்டில் வந்து ஆல்ரெடி ரெடியாக என் ஒய்ஃப் வந்து இந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள்லாம் வரும் வெயில், நல்லா வெயில் இல்லையா, காய வெளில காய வச்சு நல்லா வறுத்து வச்சுருந்தாங்க. அது போய்ட்டு மிஷின் போய்ட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக தம்பியனை வந்து நேற்று காலையில் வந்து ப்ரோக்ராம் வந்து திருமலாயில் என்னை இங்கேருந்து போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு, அவ்வளோ டிராஃபிக். அதுக்கோசரம் தான் வீட்டிலேருந்து ஒரு 8:30க்கெல்லாம் நான் கிளம்பிட்டேன். அப்போ தான் 10 o'clock போக முடியும். ஸோ நேற்று தம்பியை குளிப்பாட்டவே இல்லை. அதே மனசு ஒரு மாதிரி உறுத்தினே இருந்துச்சு. அப்புறம் சாயங்காலம் வந்து இந்த வேலைலாம் முடிச்சுட்டு 7 மணிக்கு தம்பியை குளிப்பாட்டினேன். 7, 7:30 மணிக்கு தம்பி குளிப்பாட்டி, ஏன்னா அவன் டெய்லி அவனை குளிப்பாட்டி ஆகணும். குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்புறம் இட்டு வீடியோ கூட எடுக்க முடியல என்னால். இட்டு விட்டுட்டு பாய் போட்டு படுக்க வச்சிட்டேன். இப்போது அதே மாதிரி இப்போ கிளம்புறேன். ஆனால் இப்போ இங்கே இன்றைக்கி ப்ரோக்ராம் எங்கன்னா அனகாபுத்தூர். அனகாபுத்தூரில் ஒரு முதியோர் காப்பகம். அந்த முதியோர் காப்பகத்தில் இன்றைக்கி ப்ரோக்ராம் நடக்குது. ஒரு சிஸ்டர் அந்த அன்னதானம் வழங்குறாங்க. அந்த சிஸ்டர் பேர் சொல்ல வேணான்ட்டாங்க. எதனா சொல்லணும் இல்லையா? என்னதான் சிஸ்டர் சொல்கிறதுனா, உங்களுடைய தம்பிக்காக சூரிக்காக அன்னதானம் போடுறோம் அப்படி சொல்ல சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படிப்பட்ட அன்புள்ளவங்களாக இருக்கான் பாருங்கள் இல்லையா? சூரியக்கோசரம் அன்னதானம் போடுறாங்க. ஏன் இப்போ சூரிய வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எப்படா அந்த ஜூலை 31 வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆமாம் ஆமாம், அந்த ஜூலை 31க்கு எல்லாம் வருவாங்க இல்லையா? அதை பார்க்கறது சந்தோஷம் வராங்க. வாங்க, நீங்களும் வாங்க, கண்டிப்பாக கீழே போகலாம் வாங்க. எந்திரிச்சிட்டு இருப்பான். இப்போ அவனை குளிக்க வைக்க முடியுமா முடியாது தெரியல, டைம் ஆகிடுச்சு. சப்போஸ் சாயங்காலம் மதியானம் வந்து எங்கள் பக்கம் தான் அனகாபுத்தூரில் தான் முதியோர் இல்லத்தில் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் போடுறோம். அதில் நான் வந்துடுவேன். வந்துட்டு மதியானம் தான் குளிப்பாட்டினேன் அவனை. காலை டிஃபன் மட்டும் கொடுத்துட்டு போகணும். என் ஒய்ஃப் கொடுத்துருவாங்க. என்னது இது?
I
அங்கே ராக்கெட் மாதிரி தூக்கி போடுவியா பாய? என்ன விற்றுன்னு போகிறாங்க?
Soda soda.
என்ன விற்றுன்னு போகிறாங்க? ஆ, சொரா புட்டு. சரி, வாங்கி நட்டா புட்டு சாப்பிட்றியா? என்ன புட்டு சாப்பிட்டா ஒன்றாவது சாப்பிடு.
பேதி. வேணாம் பேதி.
புட்டு சாப்பிட்டா சூரிக்கு வந்து புட்டு ஒத்துக்காது, ஆனால் சாப்பிட பிடிக்கும். ஒரு வாட்டி என்னாச்சு?
பேதி.
ஒரு வாட்டி என்னாச்சு? எதில் லுங்கி ஃபுல்லாக ஆயிடுச்சு இல்லை?
லொல்லி.
வீடு ஃபுல்லாக ஒரு வாட்டி கொடுத்துட்டு வீடு ஃபுல்லாக பிச்சு உதறிச்சு சூரி. அதுலேருந்து புட்டை பார்த்தாலும் பயப்படுவான்ல. சரி, ஓகே. எங்கே தலைக்காணி யார் மேலே வச்சது?
நானா.
வச்சிட்டியா?
மேஜி நானு.
சரி, ஓகே.
உண்ட நானு.
ம்.
மேஜி தூ.
சரி சரி, ஓகே. தலைகாணி எடுத்து வைக்கிறேன், இரு ஒரு நிமிஷம் இரு.
நானு.
ஏய்.
நானு.
நீயா நானா?
பாபா கெதி.
சாய்ராமா. ஆ.
கெதி.
ஆ.
ஊர்ல கெதி.
ஆ, ஃபேன் தெரியல சொக்கோட ஆங் சொக்கா இட்டு சொல்ல கெஜோடிய ஹூன் கல விட்றேனையா தெரிஞ்சு கெஜோடி.
நான் கெதி ஆத்தா.
இல்ல கொசு சௌர சொல்லு ஹாய் கெஜோ உட்ரஸ்.
கெதினா கொச்சு.
ஹாய், ஃபேன் தெரியல, டேபிள் ஃபேன் தெரியல.
குன்னு அந்த.
ஆ.
குன்னு அந்த அந்த.
ஆ, சரி, ஓகே.
அந்த.
வணக்கம் சொன்னியா? அது என்னமோ தேய்ச்சின்னு இருக்கா, அதை காமிக்கிறான். அது ஒன்றும் இல்லை. ஃபேன் போட்டு ஏன் இவ்வளோ தூரம் ஃபேன் ஓட்டான்?
குன்னு அந்த.
பரி ஹட்ட ஊன் தோல் வேணும் சேர்க்க முடியாது. ஓகே, ஃபேன் தொடங்கணும். சரி, வணக்கம் சொல்லு. நான் இப்போ தலைவன் எடுத்து வச்சுட்டு வரேன்.
கெட கெட.
ஆ, இங்கே இங்கே உட்கார், இங்கே உட்கார். யூரின் பேக் தூக்கு, யூரின் பேக் காமிங்கிட்ட. அழுக்கா இருக்கா? மாற்றிடலாமா? சரி, மாற்றிடலாம். சாய்ராமா.
வணக்கம். ஓகே கன்னி சே.
சூரிய, உனக்கோசரம் இன்னைக்கு இப்போ குளிக்க முடியாது உன்னால். நான் வெளியே கிளம்புறேன். எங்கே போகிறேன் சொன்னானு?
1 2 3.
டான்ஸ் போகிறேன் இன்றைக்கி வந்து. பார், இங்கே பார், நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து வயசானவங்களுக்கு சாப்பாடு போட போகிறேன். அது யாருக்கோசரம் போட போகிறேன்னா உனக்கோசரம் போட போகிறேன். ஒரு அக்கா சொல்லிக்கிறாங்க. அந்த அக்கா யாருன்னு நான் அப்புறம் உங்க யார் சொல்கிறேன், ஓகேவா? அந்த அக்கா நல்லா தெரியும் சூரிக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சிஸ்டரை. அந்த சிஸ்டர் என்ன சொல்லிக்கிறாங்க, சூரிக்காக நான் அன்னதானம் பண்ண சொல்லியிருக்காங்க.
வணக்கம் அப்பா அம்மா தான்.
அந்த அக்கா பேர் தெரியுமா? நான் கட் பண்ணிட்டு அந்த அக்கா பேர் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப தெரியும். சூரிக்காக இன்றைக்கி அன்னதானம் பண்ணுறேன், அந்த அக்கா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ண அக்காவை. ஆ, எந்த அக்கா நான் அப்புறம் சொல்கிறேன். ஆ, ஆசீர்வாதம் பண்ண வாழ்க்கணும்.
எனக்கு.
பா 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 பா.
ஜூன் 30 எனக்கு.
செம்ம வெயிலுங்க. காலை எந்திரிச்ச ஒன்று. ஆ.
எனக்கு.
அனல் தாங்கலை.
ஜூன் 30 வாங்க.
என்னது?
ஜூன் 30 வாங்க.
30 31?
31.
ஆ, நான் இப்போ மேலே என்னங்க சொன்னேன்?
ஜூன் 31 வாங்க.
எல்லாரையும் கூப்பிட்றான். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஜூலை 31 வந்து வியாழக்கிழமை ஒன்று வருது. அதாவது புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தா எல்லாருக்கும் பிரியாணி. ஆனால் இது வந்து வியாழக்கிழமை வர்றதால, வியாழக்கிழமை தான் வருது, செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை வருது. அந்த மாதிரி நாளில் வந்துச்சுன்னா சில பேர் என்வி சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன வருவாங்க, ஒரு 50-100 பேர் வருவாங்க நினைக்கிறேன் சூரிய பார்க்கறதுக்கு. எல்லாருக்கும் என்ன போகிறது நீங்களே சொல்லுங்கள். என்ன சூரி?
பண்ணிச்சா?
அது பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. அது அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
மூடு அவங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சூர்யா. டைம் ஆயிடுச்சு சூரிய. நான் போனோம், அனகாபுத்தூர் போனோம் இன்றைக்கி நான். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு
ம்.
என்ன குக்க.
இந்த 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 சப்போர்ட் வச்சுக்கோ, சப்போர்ட் சப்போர்ட். ம். ம். ஃபேன் போடாமல் உட்காந்து, ஃபேன் போட்டால் உங்களுக்கு சவுண்டு கேட்காது.
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீ காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூஞ்சி பருப்பு வெண்டைக்காய் மப்பளம் மாங்காய் தேங்காய் சாத்துக்குடி ஆப்பிள் அந்தாச்சி பழம் சேத்தாப்பழம் மப்பழம் சேத்தாப்பழம் மாதுளை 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 கொத்தமல்லி உப்புண்டா வடை பாயசம் லட்டு உப்புண்டா.
ஆப்பா, நேற்று எத்தனை மணி குளிச்ச நீ?
முக்கக்காய் 7 மணி.
எத்தனை? காலை 7 மணியா?
7.
இரவு 7 மணி நான் வந்துட்டு குளிப்பாட்டினேன். அதே மாதிரி இப்போ நான் கிளம்புறேன். சப்போஸ் மதியம் 2 மணிக்கு வந்துட்டேன்னா உன்னை குளிப்பாட்டிடுறேன். அதுக்குள்ள அண்ணி வந்து டிஃபன் தந்துடுவாங்க, சாப்பாடு தந்துடுவாங்க, குளிப்பாட்டுறேன். ஓகேவா? இப்போ டைம் இல்லை. இப்போ இவன் பாத்ரூம் போகிறதுக்கு 30 நிமிஷம் தண்ணி, மறுபடியும் 30 நிமிஷம் தண்ணி, மறுபடியும் 3:30 நிமிஷம்.
என்ன சூடுல்ல.
சூடு கம்மியாயிடுச்சு, வேணாம். அனல் அனல் வெயில் காலத்தில் சூடெல்லாம் வேணாம், வேர்க்குரு வந்துடும்.
சூடு கம்மி.
அதுக்கோசம் கொஞ்சம் வெது வெதுன்னா குளிப்பாட்டுறது. 30 நிமிஷம் தண்ணி வைப்பேன், 30 நிமிஷம் தண்ணி வைப்பேன், 30 நிமிஷம் தண்ணி வைப்பேன். பல் வளர்றதுக்கு ஆஃப் அன் ஹவர், நவுந்து போகிறதுக்கு ஆஃப் அன் ஹவர், உட்காரதுக்கு ஆஃப் அன் ஹவர், என்னை திட்டுறதுக்கு ஆஃப் அன் ஹவர், அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர், 2 மணி நேரம் ஆகும். இப்போ மணி கிட்டத்தட்ட 8:45 ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து 9 மணிக்கு கிளம்புனா தான் 10 மணி அனகாபுத்தூர் போக முடியும். Okay, bye. அங்கே முதியோர் இல்லத்தில் நான் வீடு எடுத்து போகிறேன் பாருங்கள்.
ஓகே.
உங்களுக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்தணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணால் என் நம்பர் கீழே தரேன், இல்லாட்டி மேலேயே என் நம்பர் தரேன்.
18 1 1975.
18. 18 3. அங்கே பார்.
மூணு காலை.
தப்பா.
18 3 1975.
ம். ஆ.
சிவா.
ஓகே முருகா, டைம் ஆயிடுச்சு எனக்கு. பாய் சொல்கிறேன்.
இந்தி கொல்லி இஞ்சி இட்லி.
சரி.
இந்தி கொல்லி இஞ்சி இட்லி.
அவன் தப்பாக தான் சொல்லுவான். அங்கே இட்லி, இங்கே புளி.
தப்பு.
நீ தான் தப்பு.
தப்பு. இந்தி கொல்லி இஞ்சி இட்லி.
Okay, bye.
Okay, bye. I do.